வணக்கம், தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo two thousand twenty five மூன்றிலிருந்து ஆறு ஏப்ரல் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல். உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல். உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் பெருநாள் தொழுகையில் இரண்டாயிரம் பேர் திரண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளிவாசலில் இன்று ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நோன்பு பெருநாள் தொழுகை மிக சிறப்பாக நடைபெற்றது. இஸ்லாமியர்கள் புனித ரமலான் மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பிருந்து தனித்திருந்து விழித்திருந்து பசித்திருந்து அல்லாஹ்வை நெருங்குகிற ஒரு மாதமாக புனித ரமலான் மாதம் இருந்து வருகிறது.
ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. நான் ஈப்போ இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல் தலைவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பேசுகிறேன். வந்த அனைவர்களுக்கும் ஈதுல் ஃபித்ரி வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வழக்கத்துக்கு மேலே இன்றைக்கி இந்த வருஷம் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. கேமா பத்தலை. அதனால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் இதை விட இன்னும் இப்போ நிறையா கேமா போட வேண்டியது வரும். இந்த நல்ல ஒத்துழைப்பு, பல பல மேம்பாடு திட்டங்களை நம்ம இந்த வாட்டி செஞ்சுருக்கோம். அதே மாதிரி வர காலங்கள்லேயும் மேம்பாடு திட்டங்களை இன்னும் வளப்படுத்தி இன்னும் சிறப்பாக செய்யணும். அதே மாதிரி வந்து இந்த நோம்பு காலங்களில் எல்லாரும் என்ன திராவிக்கு எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். இங்கே தொழுகை என்ன சிறப்பான முறையில் ந நடைபெற்றது. அதே மாதிரி சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. எல்லாத்துலேயும் நம்ம மக்கள் நிறையா பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒற்றுமை எப்போதும் நிலைநிறுத்தணும். அதே மாதிரி வந்து என்ன இந்த நோம்பு கஞ்சி இதெல்லாம் வந்து சிறப்பான முறையில் நடந்துச்சு. அதுக்கு நான் எல்லாருக்கும் நன்றி செலுத்திக்கிறேன். அதே மாதிரி வந்து இளைஞர்கள், பள்ளியோட இளைஞர்கள் சே சிறப்பான முறையில் சேவை செய்தார்கள். அவர்களுக்கு இந்த வேலையில் நான் நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். வர வர காலங்களில் இதை விட இன்னும் சிறப்பான முறையில் என்ன சேவைகளை செய்வதற்கு நான் அல்லாவிடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமியத்தில் ஏழைகளை கௌரவிப்பது மிக முக்கியமான அமலமாக இருக்கிறது. அதனால் இந்த ஈகை திருநாளில் ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுவது இந்த நாளில் மிகவும் அல்லாஹுக்கு மிக பிரியமானதாக இருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது நியமத்துல்லா. இப்போ இந்திய முஸ்லீம் பள்ளிவாசலிருந்து நோன்பு பெருநாள் தொழுகையை சிறப்பாக தொழுகை முடித்து அதற்கு அனைவருக்கும் எங்களது இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். நிர்வாகத்தினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். முப்பது நாட்கள் நோன்பு இருந்து இந்த பெருநாளை கொண்டாடும் அனைத்து இந்திய முஸ்லீம் மற்றும் அனைவருக்கும் எங்களது இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். மலேசியாவில் மட்டும் இல்லாமல் இந்தியா, பங்களாதேஷ் பல நாடுகளிலிருந்து வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் நிர்வாகத்தின் சார்பாக இனிய நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் எங்களது இஸ்லாமிய அன்பர்களுக்கும் எனது தொப்புள் குடியவர்களுக்கும் இனிய பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அந்த ஈதுல் பித்ரு இந்த நன்னாளில் ஈப்போ இந்திய முஸ்லிம் பள்ளி வாசலில் ஆயிரக்கணக்கான பேர்கள், வெளிநாட்டு மக்கள் உட்பட அனைவரும் அச்சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டார்கள். ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் சதிக்குல் அமீன் பின் சீனி சபூர்தீன். இன்றைக்கி எல்லோரும் பெருநாள் கொண்டாட வந்திருக்கோம். எல்லாம் நல்லபடியாக கொண்டாடணும். எல்லாம் இந்தமாரி எப்படி எல்லோரும் எப்போ சந்தோஷமாக இருப்போம்.
ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை வெளிப்படுத்தினார்கள். உலக மக்களுக்காக பிரார்த்திக்கப்பட்டது. காலை எட்டு முப்பது மணியிலிருந்து சுமார் ஒன்பதரை மணி வரையிலும் தொழுகை, தக்பீர், குத்பா ஆகியவைகள் சிறப்பாக நடைபெற்றது.
ஜெயினுலாப்தீன். நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம். பெருநாள் தொழுகைக்கு வருஷம் வருஷம் கண்ணு எல்லாமே வருவோம். நல்ல விதமாக இந்த வருஷம் நிறைய கூட்டம் வந்துச்சு. நாங்கள் உறவுகளெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லாம் ஒரே இடத்துல சந்தித்தோம். எல்லாருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
இதில் உஸ்தாஸ் அப்துல் காதிர் உளுவி, உஸ்தாஸ் முகமது யாசார் அரபாத், உஸ்தாஸ் முகமது அப்பாஸ் ஆகியோர் தங்கள் பணிகளை சிறப்பாக செய்தனர்.
என் பேர் ஷைனா பானு. எங்கள் அப்பா பேர் ஃபைரஸ் கான். நான் வந்து தொழு முடிஞ்சு அல்ல அல்ல எல்லாரும் சந்தித்தேன். Selamat Hari Raya.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.